Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்து பேக் டு பேக் அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட பிறந்தநாளுக்கு தளபதி படம் ரீ ரிலீஸ் ஆகுது. அக்ராஸ் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னாக்கா செலக்டட் ஸ்க்ரீன்ஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. உங்களோட ஏரியாவில் எந்த தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்த்து மறக்காம போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஸோ சென்னையில் ரோஹிணி சினிமாஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக இருக்குது. ஸோ டிக்கெட்டே கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து இன்னும் ஒரு சில திரையரங்கள்லாம் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதற்கான அறிவிப்புகள் இப்போ வந்துன்னு இருக்கு. ஸோ இந்த வீக்கெண்டில் எனக்கு தெரிஞ்சு டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன படம் ஓடினாலும் ரஜினி சாரோட படம் வந்தால் அது வேற லெவலில் ஒரு அட்மாஸ்பியர் தான் எப்போதுமே. ஸோ என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தது இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூலி படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ரஜினி சாரோடைய ஒரு ஸ்டில் வந்திருக்குங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கிறாரு தலைவர், பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்காரு. கண்டிப்பாக தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு கூலி படத்தோடைய அப்டேட் நமக்கு தெறிக்க விட்டுற அப்டேட்டாக இருக்கும். அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்த்து ஏற்கனவே சொன்னதா அதுக்கான ப்ரொமோஷன் வீடியோ எடுத்து முடிச்சுட்டாங்க. ஸோ அந்த படத்தோட ப்ரொமோஷன் வீடியோவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்போட அந்த படத்தோடைய ஆட்டமாக ஆரம்பிக்க போகுது தலைவர் பிறந்தநாள் அன்னைக்கு. ஆனால் இப்போ இதில் ஒரு லேட்டஸ்டான விஷயம்னாக்கா இந்த ப்ரொமோஷன் வீடியோலேயே ஒரு முக்கியமான நடிகர் வருவார், அவரோட பிரசன்ஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படும், அவர் இந்த படத்துல ஒரு கேமியோ ரோல் பண்றாரு அப்படின்ற மாதிரி ரெண்டு நாளா அந்த விஷயங்கள் அந்த நியூஸ்லாம் வந்து உலாவிக்கிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு காலையில இருந்து ஒரு விஷயம்னாக்கா அந்த நடிகர் வேற யாரும் கிடையாது, ரஜினி சாருடைய முன்னாள் மருமகன் தனுஷ் அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயின்னு இருக்கு. அவர் வந்து ரஜினி சாருடைய அந்த படத்துல ஜெயிலர் படத்துல ஒரு கேமியோ ரோல் பண்றாரு, அவரு தான் வந்து இந்த அறிவிப்பு வீடியோலயே வந்துருவாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. உண்மையான்றது தெரியல, இது ஜஸ்ட் வதந்திகள் தான். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா ரஜினி சாரோட பிளாஷ்பேக் காட்சிகள்ல அவர் நடிப்பாரு, ரஜினியாவே வருவாரு அப்படின்ற மாதிரி சில விஷயங்களும் ஓடின்னு இருக்கு. இந்த படத்துல ப்ரீக்வலும் இருக்கு, சீக்வலும் இருக்குங்க. ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் பிளாஷ்பேக் காட்சிகளும் இருக்கு, அதாவது ஜெயிலர் படத்தோடைய முந்தைகள் அந்த காலகட்டங்களும் இருக்கு, அதுனாட்டா சீக்வல் வழக்கம் போல செகண்ட் பார்ட் அதுவும் இருக்கு. அதுலதான் இவர் வந்து ரஜினி சார் மாதிரி அவரோட பிளாஷ்பேக் காட்சியில வருவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.